mannargudi Rajagopala சுவாமி கோவில்ல போனா அங்க சந்தான கோபாலனை ஏழை பண்றதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. கிருஷ்ணர் சின்ன விக்கிரகம் தொட்டில்ல போட்டு வச்சுப்பாங்க. சின்னதா கிருஷ்ணர் விக்கிரகம் அது தொட்டில்ல போட்டு மூலவர் கிட்ட வச்சிருப்பாங்க, ஒரு தொட்டில்ல இருக்கும். அதை யாராவது தம்பதி கல்யாணம் ஆனவங்க இன்னும் குழந்தை பிறக்கலன்னு வந்தா அவங்க கையில கொடுத்து அதை வந்து மெதுவா அப்படி ஊஞ்சல் ஆட்டுற மாதிரி ஆட்ட சொல்லுவாங்க. கராரவிந்தே முகாரவிந்தம் அதெல்லாம் பாட சொல்லி முகுந்தாஷ்டகம் சொல்லி அதை தொட்டு லேசா ஆட்டிட்டு அதை மறுபடியும் அந்த பட்டாச்சாரியார் கையிலேயே, அந்த கோயில்ல பட்டாச்சாரியார் தீட்சிதர்பாங்க, இந்த தீட்சிதர் கையிலேயே கொடுக்கணும். அவங்க எடுத்துட்டு போய் மறுபடியும் பெருமாள்கிட்ட வச்சுட்டு பெருமாளை பிரார்த்தனை பண்ணிப்பாங்க, இவாளுக்கு சீக்கிரம் குழந்தை பிறக்கணும், சந்தான கோபால்னா வந்து பிறக்கணும்னு வேண்டிப்பாங்க. இந்த குழந்தை பிறக்காதவங்கன்னா இந்த பரிகாரத்தை மன்னார்குடிக்கு போய் mannargudi Rajagopala சுவாமி செங்கமலவல்லி தாயார், அந்த ஊர்ல அந்த அந்த அம்பாள் ரொம்ப விசேஷம், செங்கமலவல்லி தாயார், செங்கமலம் அப்படின்னு பேர் இருப்பாங்க. அந்த ஊர்ல நிறைய செங்கமலம் அப்படின்னு கூப்பிட்டு நிறைய பேர் திரும்பி பார்ப்பாங்க மன்னார்குடியில. பெருமாள் ரொம்ப விசேஷமான பெருமாள். அந்த பெருமாளை பத்தி தீட்ச கீர்த்தனையில பாடுறாரு பாருங்க, ஐயோ என்ன அப்படியே உடம்பெல்லாம் சிலிர்த்து போயிடும் அப்படி அதை கேட்டா. ஸ்ரீராஜகோபாலம்னு முத்துசுவாமி தீட்சிதர் மன்னார்குடி ஸ்தலத்திற்கு பாடியிருக்கார். அவர் இங்கே கோபுரத்தை பார்த்தா உடனே தம்பூரா வச்சு உட்காந்து போல எல்லா கோயிலும் பாடியிருக்கார். அவர் பாடாம விட்ட இடமே ரொம்ப கம்மி. முத்துசாமி தீட்சிதர் பத்ரிநாத்ல இருந்து பாடிட்டு வர்றார் குருவாயூர் கோயில் வரைக்கும், கேரளா குருவாயூர் வரைக்கும். பத்ரிநாத் எங்க இருக்கு, குருவாயூர் எங்க இருக்கு, எவ்வளோ டிராவல் பண்ணிருக்காரு. எல்லா கோவிலுக்கும் அந்த தலபுராணத்தை அப்படியே கொண்டு வந்துருவார். சங்கீத மும்மூர்த்திகள் இல்ல உத்தரான முத்துசுவாமி தீட்சிதர் ஒரு பாட்டு பாடினார்னா அந்த பாட்டுல அந்த கோயிலுடைய தலபுராணத்தை ஃபுல்லா அப்படியே கொண்டு வந்துருவார். அழகா இருக்கும் அது, இந்த வார்த்தைகளே அவ்வளவு அழகா இருக்கும். சான்ஸ்கிரிட்ல தான் எல்லாமே பாடியிருக்காரு அவர். அவர் வந்து mannargudi Rajagopala சுவாமி மேல மூணு கீர்த்தனை பாடியிருக்காரு. அதில் அந்த பெருமாளுடைய பெருமைகளை எல்லாம் ரொம்ப அழகா வர்ணிக்கிறார். அந்த கோவில்ல வந்து என்ன விசேஷம் அப்படின்னா, நம்ம காமன் மேனுக்கு வேணுங்கிற பிரார்த்தனைகள்ல குழந்தை பாக்கியம் வேணும்னா மன்னார்குடிக்கு போய் ராஜகோபால சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு பெருமாளையும் தாயாரையும் சேவிச்சுட்டு இந்த சந்தான கோபாலனை ஏழை பண்றதுன்னு ஒரு ஒரு சம்பிரதாயம் அங்க. அதை கேட்டோம்னா அங்க கோவில்ல பூஜை பண்ற தீட்சர் வாழ்கிட்ட கேட்டோம்னா அவ பண்ணி கொடுப்பாத. அதை நம்ம வச்சுட்டு இந்த கராரவிந்தே முகாரவிந்தம் சொல்லி முகுந்தாஷ்டகம் பாடி அதை பண்ணி கொடுக்கணும். வேண்டிட்டா நிச்சயம் குழந்தை பிறக்கும், கூடி சீக்கிரம் குழந்தை பிறக்கணும்ட்டு அந்த பிரார்த்தனை.